வணக்கம் நண்பர்களே. Israel Palestine update அண்மை செய்திகள். அண்மை செய்திகள் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய அண்மை செய்திகள் இருக்குது. பைடன் வந்து hezbollah குறித்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்கிறாரு. மொசாத்தோட தலைவரும் சிஐஏவோட தலைவரும் ஜோர்டான் நாட்டில் உள்ள அம்மான் நகரத்தில் சந்திச்சிருக்காங்க. அப்புறம் யூஎஸ், egypt மற்றும் கட்டார் ஆகிய நாடுகள் வந்து அமைதி பேச்சுவார்த்தை குறித்து கருத்து சொல்லியிருக்காங்க. ஹாஸ்டேஜ் எப்படி விடுதலை செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கு hamas என்ன சொன்னாங்கன்றதை பார்க்கணும். houthi கள் வந்து பெரிய ஒரு போர் தயாரிப்பில் இருக்கிறாங்க. அதை தாண்டி west bank பகுதியில் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு தொடங்கி இருக்கிறது. அந்த ஆக்கிரமிப்பு என்ன, இது இப்போ குறித்த செய்திகளை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.
பைடன் என்ன எச்சரிக்கை கொடுத்துருக்கிறாருன்னா, hezbollah வந்து வடக்கு israel பகுதியில் கடுமையாக உள்ள நுழைஞ்சு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் இஸ்ரேலின் மற்றொரு தரைவழி ஆப்ரேஷன், இராணுவ வீரர் படைகளை கொண்டுக்கிட்டு அந்த இடங்களை மீட்பதற்கு செல்வார்களா அப்படின்னு எங்களுடைய U S secretary for security council, security இருப்பாங்கள்ல, அதாவது இராணுவ தளத்துக்கு இராணுவ அமைச்சர் மாதிரி ஒரு அமைச்சர், அதை வந்து செக்ரட்டரின்னு தான் அங்கே சொல்லுவாங்க. அவங்க அவர் வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்கிறாரு. israel வந்து மேலும் lebanon மீது தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் அதை செய்வது தவறு. ஏற்கனவே இருக்கிற டென்ஷன் போதாதுன்னு இன்னும் கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இந்த பகுதிகளில் டென்ஷனை ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி பைடன் கடுமையாக ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்கிறாரு இஸ்ரேலுக்கு. இது ஒரு முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி பார்த்தீங்கன்னா, நேற்று ஜோர்டான் நகர ஜோர்டானில் இருக்கக்கூடிய அம்மான் அப்படின்ற நகரத்தில் மொசாடோட தலைவரும் சிஐஏவோட தலைவரும் இரண்டு உளவு நிறுவனங்களின் தலைவர்கள் சந்தித்து பேசியிருக்கிறாங்க. என்ன பேசினாங்க? இந்த போரை எப்படியாவது ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும், இந்த ரம்ஜான் மாதத்தில், இந்த ரம்ஜான் பண்டிகை காலத்தில் இந்த சண்டையை மேலும் வலு இழுத்துட்டே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாங்க. சரி, அதுக்கு மொசாடின் தலைவரும் ஒப்புக்கொண்டுள்ளார். ஒப்புக்கொண்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர்களை நாற்பது பணைய கைதிகளை விடுதலை செய்ய சொல்லுங்கள், நாங்கள் பாலஸ்தீனத்தை சார்ந்த பணைய கைதிகள் நானூறு பேரை விடுதலை செய்கிறோம் அப்படின்ட்டுருக்காங்க. நாற்பது கைதிகள், அதுக்கு பதிலாக நானூறு கைதிகள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸ்சேஞ்சை வந்து இந்த ஆறு வார சண்டை நிறுத்தத்தோட நம்ம சீஸ் ஃபயர் பண்ணிவிட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மொசாட் வந்து நேரடியாக அறிக்கையை கொடுத்திருக்கிறார். இந்த அறிக்கைக்கு hamas தரப்பிலிருந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நோ அப்படின்ட்டாங்க. சிம்பிளாக, சிம்பிளி they said no. இந்த ரம்ஜான் கதையெல்லாம் எங்களுக்கு சொல்லாத, ரம்ஜான் வந்து அடுத்த வருஷம் கூட வரும், இதை முடிக்கிறதா இல்லை, நாங்கள் ஒன்று சண்டையை முழுசாக நிப்பாட்டு பேச்சுவார்த்தைக்கு வருவோம், அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் சண்டை தொடரட்டும் அப்படின்ட்டார். இதை இதை வந்து மொசாட் த தலைவர் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, இப்படி பார்த்தீங்களா பாலஸ்தீன மக்கள் இவ்வளோ பரிதாபத்தில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, எவ்வளவோ இன்னல்களுக்கு ஆளாகிறார்கள், அதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் hamas வந்து இப்படி மொட்டையாக இந்த ஒப்பந்தத்தை நிராகரிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கூக்குரலிடுறாங்க. இது உண்மையா அப்படின்னு பார்த்தோம்னா இதெல்லாம் ஒரு சும்மா கதை. ஏன்னா உன்னை வந்து கெய்ரோவுக்கு வா பேசுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா கெய்ரோவுக்கு நான் வரமாட்டேன், உயிரோடு இருக்கிறவங்க லிஸ்டெல்லாம் எனக்கு கொடு, எல்லாருமே உயிரோடு தான் இருக்காங்க, நூற்றி முப்பத்தொம்போது பேரும் உயிரோடு தான் இருக்காங்கன்னு ஏற்கனவே சொல்லியாச்சு, நான் லிஸ்ட்டு கொடு அப்படின்னு இருக்காங்க. இந்த லிஸ்ட்டு கொடு லிஸ்ட்டு கொடுன்ற கதையெல்லாம் என்ன மாதிரி ஒரு கதை? ஏற்கனவே நம்ம ஊரில் கூட இது பண்ணாங்களே, என்னது காவிரி தீர்ப்பு கொண்டு வந்தப்போ இந்த சிஸ்டம்னா எங்களுக்கு என்னென்ன புரியலைங்க அப்படின்லாம் போய் விளக்கம் கேட்டாங்களே, அந்த மாதிரி தான் இங்கே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து அந்த லிஸ்ட்டெல்லாம் கொடுத்தா தான் நாங்கள் வருவோம் பேச்சுவார்த்தைக்கு, இல்லைன்னா பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டோம் அப்படின்னு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டேன்னு சொன்ன முன்ன இன்றைக்கி என்ன சொல்லிகிட்டு இருக்குது, நாற்பது கைதிகளை நீங்கள் விடுவிச்சா போதும், பதிலுக்கு நாங்கள் நானூறு கைதிகளை விடுதலை செய்கிறோம். ஆனால் hamas கேட்குறது என்ன, ரெண்டே சிம்பிளான ரெண்டே ரெண்டு விஷயந்தான். அங்கே இருக்கக்கூடிய ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீன ப பணைய கைதிகள் அனைவரையும் விடுதலை செய், நாங்கள் எங்களிடம் எங்களிடம் இருக்கக்கூடிய யூதர்கள் நூற்றி முப்பத்தொம்போது பேரையும் மொத்தமாக விடுதலை செய்கிறோம். ரெண்டாவது கண்டிஷன், முழுமையான சீஸ்ஃபயர், மொத்தமாக சண்டையை நிப்பாட்டு. மொத்தமாக சண்டையை நிப்பாட்டினா பேசுவோம், அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை. சரியா? நாங்கள் அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதோம் தாக்கணும்னு இன்னும் திரும்ப திரும்ப அந்த கதையே சொல்லிகிட்டு இருக்காது, அந்த கதையெல்லாம் பழைய கதை அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. நீ அதுக்கப்புறம் நூற்றம்பது நாளாக தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறிய, நூற்றி ஐம்பத்தஞ்சு நாள் தாண்டி போயிடுச்சே, இதுக்கு என்ன பதில் சொல்கிறது? அதுக்கு இதுக்கு சரியாக போச்சுன்னு வேணால் இப்போ நிறைய கணக்கில் எடுத்துக்கிட்டு சீஸ்ஃபயர் வேணும், முழுமையான பணைய கைதிகள் பரிமாற்றம் இருக்கணும். இது ரெண்டு தான் hamas வைக்கக்கூடிய கண்டிஷன். ஆனால் இவங்க சொல்கிற கண்டிஷன் என்ன, ரம்ஜான் மாதத்துக்காக மட்டும் ஒரு ஆறு மா ஆறு வாரத்துக்கு நம்ம போர் நிறுத்தத்தை கடைபிடிப்போம், மிச்சம் இருக்கிற டைமில் இந்த பணைய கைதிகளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்போம், ஆறு வாரத்துக்கு அப்புறமா சண்டையை தொடர்றதா வேணாமான்றதை பற்றி அப்புறம் பேசுவோம். அது என்ன கதை பேசுறது? நூற்றம்பது நாள் ஒன்றார ஒன்றுமே கழட்ட முடியலன்னு தெரியுது. அப்புறம் இதில் வேறு திரும்ப திரும்ப வேறு இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்ற, பத்தாவதுக்கு பிரதமரின் மனைவியை விட்டு கட்டாரில் இருக்கக்கூடிய இளவரசரோட அம்மாவுக்கு லெட்டர் எழுதுறீங்க. இதெல்லாம் நடக்கிற கதையா?
ஆனால் இந்த பேச்சுவார்த்தைகளில் தீவிரமாக ஈடுபடணும்னு மூன்று நாடுகள் வந்து ரொம்ப முழு மூச்சாக முயற்சி செய்கிறாங்க. அதில் வந்து கட்டார் ஒன்று தான் வந்து எனக்கு தெரிஞ்ச நடுநிலையான நாடு. egypt அப்படி எடுத்துக்க முடியாது. egypt வந்து இந்த பேச்சுவார்த்தையில் தீவிரம் காட்டுவதற்கு முக்கிய காரணம் என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய palestine மக்கள் அகதிகளாக எகிப்துக்குள்ளே வந்துடக்கூடாது அப்படின்றதுக்கு தான் அவங்க வந்து இப்போ இந்த பேச்சுவார்த்தைக்கே வராங்க. அவ்வளோ நல்லவெல்லாம் கிடையாது அவனும். அமெரிக்காவும் வேறு வழி கிடையாது. அமெரிக்கா இப்போ வர வந்து ஒரு பத்து நாளாக இந்த பேச்சுவார்த்தையை கொண்டாங்க கொண்டு வாங்க, சீஸ்ஃபயர் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே என்ன, அங்கே எலெக்ஷன் வருது, அமெரிக்காவில் எலெக்ஷன் வருது. இது வந்து எலெக்ஷனில் பேடாக ரிஃப்ளெக்ட் ஆகும். ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா பைடனுக்கு ஆட்சி போகிறதுக்கே கூட அதிக வாய்ப்பு இருக்குது. பைடன் வந்து அடுத்த தேர்தலில் ஜெயிக்காமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதற்கு பயந்துக்கிட்டு தான் வந்து இஸ்ரேலும் இப்போ வந்து சொல்லுது. ஏன்னா ஒருவேளை பைடன் வந்து தோற்று கீத்து போயிட்டார் அப்படின்னா வரக்கூடிய புது ஜனாதிபதி உடனடியாக, அதுக்காக நல்லவன்லாம் கிடையாது, வந்து இஸ்ரேலுக்கு உதவி செய்ய மாட்டான்லாம் நம்ம சொல்லலை, இஸ்ரேல் கண்டிப்பாக செய்வாங்க. ஆனால் என்னென்னா தற்காலிகமாகவாது அந்த உதவிகளை கொஞ்சம் நிப்பாட்டி வைப்பாங்க, மக்கள் வந்து கொந்தளிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேபி இந்த செங்கடல் பக்கத்தில், கல்ஃப் ஆஃப் ஏடன் பக்கத்துலலாம் கொண்டாந்து இந்த நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்களே அந்த கப்பல்களை வேணால் திரும்பி எடுத்துகிட்டு போகலாம், இந்த மாதிரி வேலைகள் ஏதாவது செய்யலாம். அப்படி இருந்தால் கூட அந்த நடவடிக்கைகளில் இப்போ ஒரு பெரிய பின்னடைவு ஏற்பட்டுரும் இஸ்ரேலுக்கு. இஸ்ரேல் வந்து இதுவரை இந்த நூற்றி ஐம்பத்தைந்து நாட்களுக்கு மேலாக தன்னுடைய பொருளாதாரத்தை எவ்வளோ இழந்திருக்கு அப்படின்னு இன்னும் கணக்கு பார்க்கவே முடியாது. இப்போதைக்கு கணக்கு யாரும் பார்க்கவும் இல்லை, இஸ்ரேல் கணக்கை வெளியிடவும் இல்லை. ஆனாலும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து இந்நேரத்துக்கு இஸ்ரேலோட பொருளாதாரம் அதல பாதாளத்தில் போயிருக்கும். எக்ஸ்போர்ட்ஸ் போயிடுச்சு, இம்போர்ட்ஸும் போயிடுச்சு, இம்போர்ட்ஸுக்கும் வழி இல்லை. தொடர்ச்சியான இராணுவ செலவு, இராணுவ செலவுன்றது வந்து ஒரு போர்லாம் வந்ததுன்னா இராணுவ செலவுகள்லேருந்து மீண்டு அந்த நாடு மறுபடியும் வர்றதுக்கு குறைஞ்சது ஐம்பது ஆண்டுகள் ஆகும். அதுவும் சாதாரண சின்ன சண்டையாக இருந்தாலே. இது சுமார் ஐந்து மாதங்களுக்கு மேலே போயிட்டுருக்கு. எனக்கு தெ எனக்கு தெரிஞ்சு hamas வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. நீ ரம்ஜானும் சொல்ல வேணாம், ஒன்றும் சொல்ல வேணான்ட்டாங்க. என்னென்னா வரக்கூடிய இஸ்லாமியர்கள் நாற்பது வயதுக்கு மேலே இருக்கணுன்ற இதெல்லாம் ஒரு பேச்சாடா அப்படின்ற மாதிரி தான் தெளிவாக இருக்கிறாங்க. அவர்கள் வந்து அங்கே மசூதிக்கு போகிறத பற்றி கூட இப்போ கவலை இல்லை, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டாச்சு, இன்னும் கொஞ்ச நாள் பார்த்துக்கலாம் போ அப்படின்ற மாதிரி hamas வந்து இறங்கிருச்சு. ஏற்கனவே பார்த்தோம்னா இஸ்ரேலுக்கு தான் இப்போ நெருக்கடி அதிகரித்துக்கிட்டே வருது. எப்படி பார்க்குறோம், மேலே வடக்க வந்து hezbollah வின் தொடர்ச்சியான தாக்குதல், இன்றைக்கி வர ஹமாஸை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியாத ஒரு சூழல், இதையெல்லாம் தாண்டி houthi houthi கடல் வழியில் போட்டு அடி வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. இந்த வெளுக்கிறதோடு சேர்ந்து இப்போ புதுசாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பெரிய ட்ரைனிங் எடுத்திருக்காங்க. என்ன ட்ரைனிங்னா, அவங்களோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸில் முப்பத்தி அஞ்சாவது பிரிகேடு அந்த படை வந்து முழுமையாக தங்கள் பயிற்சியை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன பயிற்சி? israel நகரங்களைப் போல மாதிரி நகரத்தை உருவாக்கி அந்த நகரங்களை நகரத்துக்குள்ளவெல்லாம் போய் எப்படி தாக்குதல் நடத்துறது அப்படின்ற பயிற்சியை houthis செய்து முடிச்சிருக்கிறாங்க. செய்து முடித்து பத்தி அதிகாரப்பூர்வமாகவே அறிக்கை விட்டாங்க. நாங்கள் வந்து israel மீது தாக்குதல் நடத்த தயாராகிவிட்டோம் அப்படின்னே சொல்லிட்டாங்க. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அந்த பயிற்சிகள் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி செய்தி வந்தது. அதுக்கப்புறம் நே இன்னைக்கு வந்திருக்க செய்தி என்னன்னா, அவர்கள் தங்களுடைய பயிர் அந்த படை பயிற்சி முகாமை முடித்து விட்டு வெற்றிகரமாக வந்துட்டோம், எங்கள் தலைவர்களின் ஆணைக்காக தான் காத்து கொண்டு இருக்கிறோம், அவர்கள் ஆணையிட்டால் நாங்கள் நேராக படையெடுத்து போயிடுவோம் அப்படின்ட்டாங்க. இப்போது என்ன ஆகிப்போச்சு, முன்னாடியாவது கப்பல் கடல் வழியால் மட்டும்தான் பிரச்சனை இருந்தது. இனிமேல் houthis தாக்குதல் gaza வின் இஸ்ரேலின் தெற்கு பகுதிகள், gaza கூட இல்லை, அவங்க இஸ்ரேலுக்குள்ளேயே வரேன்ட்டாங்க. இஸ்ரேலின் தெற்கு பகுதியிலேருந்து houthis தாக்குதல் இருக்கும், gaza பகுதிகளில் hamas தாக்குதல் இருக்கும், வடக்கே இருந்து hezbollah தாக்குதல் இருக்கும். மும்முனை தாக்குதல் சூடு பிடிக்க போகுது. அதனால israel கதறி கொண்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னொரு இடத்துல வேற ஒரு வேலையை பண்ணி வச்சிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க, இந்த west bank ல போய் செட்டில் ஆக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதை ஐநா சபை வழக்கம் போல் கண்டிக்குது, வழக்கம் போல் கண்டிக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் பண்ண முடியாது. கண்டிச்சுட்டு இதெல்லாம் தப்புப்பா நீங்கள் பண்ணுறது அப்படின்னு. இதில் முக்கியமாக அந்த ஆளுங்க என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்க, அங்கே போய் ப புதுசாக செட்டில்மெண்ட்டு வீடுகள்லாம் கட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு முக்கியமான வேலை என்ன பண்ணியிருக்காங்க, இந்த அல் அக்ஸா மசூதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அல் அக்ஸா மசூதியோட கிழக்கு வாச செவர் இருக்கும் பாருங்க, அதற்கு பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா ப பழைய பழங்கால கல்லறைகள் நிறைய இருக்குது. ப ப பழங்கால கல்லறைகள்னால் அது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி உள்ள கல்லறைகள். அதில் ஒரு சில கல்லறைகள் வந்து முகமது நபியின் நெருங்கிய தோழர்களின் கல்லறை கூட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கல்லறைகளெல்லாம் சேதப்படுத்தியிருக்காங்க. சேதப்படுத்தி அந்த கல்லை நோண்டி போடுறது, அந்த அது மேலே வச்சிருக்கிற அந்த கல்லை உடைக்கிறது, இப்படியாக அதாவது கேவலமான ஒரு வேலை. சுடுகாட்டை போய் நோண்டுறதுன்றதெல்லாம் வந்து ரொம்ப மோசமான ஒரு வேலை. அந்த மாதிரி ஒரு வேலையை அந்த பகுதியில் செஞ்சுருக்கிறாங்க. ஆக இவர்களின் நோக்கம் வந்து ரொம்ப தெளிவாக என்ன தெரியுதுன்னா, படையெடுப்போ இல்லை போராளிகளை பிடிப்பது இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர்களின் நோக்கம் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய palestine மக்களை மொத்தமாக ஒழிச்சு கட்டணும், அதன் மூலமாக அந்த இஸ்லாமிய வெறுப்பை அந்த பகுதியில் பரப்ப வேண்டும், இஸ்லாமியர்களை கொல்ல வேண்டும் அப்படின்றது மட்டும் இல்லாமல் இஸ்ரா இஸ்லாமியர்களின் அந்த மத நம்பிக்கைகள் மத கோட்பாடுகளுக்கு வேணும்னே அந்த மசூதி அந்த மசூ மசூதிக்கு ப அருகே இருக்கக்கூடிய அந்த சமாதிகள் கல்லறைகளை எல்லாம் உடைச்சி சேதப்படுத்துறது அப்படின்ற ஒரு கேவலமான வேலையும் செஞ்சுருக்கிறாங்க. இதை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்தடுத்த அப்டேட்டில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார் பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோன்னு தான் சொல்கிறோம். இல்லை சார் புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க.